Hello viewers, welcome to நான் தான் அவன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முந்தைய வீடியோவில் காதல்களை பற்றி பார்த்தோம். இப்போ நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை பற்றி பார்ப்போம். இது எப்படி போகுதுன்னா, அவங்க வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பெண் பார்க்க போகிறாங்க, பொண்ணு பார்த்துட்டு வர்றாங்க, பேசி முடிக்கிறாங்க, பெரியவங்களை நிச்சயிக்கப்படுது, கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிறாங்கல்ல. இந்த விஷயத்தில் இப்போ காதலில் வந்து உண்மையாக நேசிங்க, பழகுங்க, ஒரு வரம்புக்குள்ளே இருங்க, காதலை நல்லா எடுத்துட்டு கொஞ்சம் காலத்தை க கொண்டு போனீங்கன்னா தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற முடியுன்ற மாதிரி சொன்னேன். இப்போ சடனாக பார்த்தோன்னா முடிக்கிற இந்த கல்யாண விஷயத்தில் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, நல்ல பையனா நல்ல பொண்ணா, அது இப்படி எல்லா விஷயங்களும் நடந்தாலும் கூட அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் வருதுல்ல. இப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம். பொண்ணு பார்க்க போனோன்னா மாப்பிள்ளை போவார், கூட ரெண்டு பேரை கூப்பிட்டு போவார். நான் கூப்பிட்டு போகிற ஆள் நல்லா கவனிச்சு பாருங்கள், அவனோட டம்மியாக இருக்க ஆளை தான் கூப்பிட்டு போவேன். மாப்பிள்ளை இருக்கான்ல, அவனோட கொஞ்சம் டம்மியாக இருக்க ஆளுக்கு தான் கூட வச்சுருப்பான். ஏன்னா இவனோட கொஞ்சம் அழகாக இருக்க ஆளை கூப்பிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த இவன் அந்த இடத்துல டம்மியாக தெரியும்ல, அதுக்காக இவனை விட கொஞ்சம் டம்மியாக இருக்க ஆளை செலக்ட் பண்ணி ஒரு ரெண்டு நண்பனை கூப்பிட்டு போகிறேன். போய் உக்காந்துடுறாங்க. பொண்ணுக்கிட்ட காப்பி அந்த ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வருவாங்கள்ல, அதை கொண்டு வந்து கொடுக்க வருவாங்கள்ல. வந்தோடனே ஆ ஸ்வீட் எடுத்துக்கங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்க மாமனார். ஆ நோ thanks, இல்லை சும்மா எடுத்துக்கங்க மாப்பிள்ளை. அப்படியே பதறாமல் ஒரு மைசூர் பாக்கா தட்டுலேயே அப்படி நுனியில் பிடிச்சி உடச்சி இவ்வளோண்டு எடுத்துருவார். அப்படியே வாயில் வச்சுட்டு அதையே ஒரு ரெண்டு நிமிஷம் சாப்பிடுவார். டீ எடுத்துக்கங்க மாப்பிள்ளை, இருக்கட்டும் பரவாயில்ல, கொஞ்சமாக கொடுங்க அப்படின்வான். இதே ஆளை ரெண்டு நாளைக்கு முன்னால் டீ கடையில் பார்த்துருந்தோம்னா இரநூறு கிராம் மிச்சரை வாங்கி மாடு வைக்கப்புல சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டுக்கிருப்பேன். இவனுக்கு மைசூர் பாக்கில் முனியில் இருக்க தான் இருக்குது. அப்போ மேட்ரு என்ன ஆகுது, அங்கே தான் தவறு நடக்குது. அந்த இடத்துல தன்னை ரொம்ப நல்லவனாக காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக. சரி மாப்பிள்ளை தான் இப்படி இருக்கான் அப்படின்னா பொண்ணை பாருங்கள், அதை விட மேலே இருக்கும்.
பொண்ணு பேர் என்னங்க, பாப்பா உன் பேர் என்னப்பா அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. லட்ச். என்னம்மா? லட்ச். சரியா புரியலையாம்மா? லட்ச். இந்த பக்கம் திரும்பிடும். இப்போ பொண்ணோட அப்பா லட்சுமிங்க, பிள்ளை கூச்சப்படுது சொன்னோன்னே அந்த பிள்ளை உள்ளே போயிருச்சு, போயிடும், கூச்சப்படுது அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. இந்த பிள்ளைய நாலு நாளைக்கு முன்னால் அடிகொழாயில் பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்கே எப்படி இருக்கும்? நான் தாண்டி பிடிப்பேன், ஆமாம் நான் தான் பிடிப்பேன், நீ என்ன இப்போ நீ வந்து பிடிக்கணும், நாங்கள் பிடிக்கக்கூடாதா? அங்கே இருந்து நாலு வீடு தாண்டி வந்து பிடிப்பானா, நாங்கள் பிடிக்கக்கூடாதா? அடித்தானா மூஞ்சி மாதிரிலாம் பேந்து போயிடும் அவன்ட. நீங்கள் லட்சுமி பேரை சொல்கிறதுக்கு லக்ஸு சோப்பை கூட முழுசாக சொல்லாமையே மூணு தடவை சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கேயும் தன்னை ஒரு அடக்கம் ஒடுக்கமான பிள்ளையாக காட்டிக்கணும் அப்படின்றத அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. தன்னை ஒரு ஒன்றுமே தெரியாத மாதிரி காட்டிக்கணும் அப்படின்ட்டு மாப்பிள்ளை. இப்படி இவங்க பில்டப் போயிடுது. அந்த பெற்றவங்களோட பிரச்சனைகளை அங்கே பார்த்தீங்கன்னா, அப்புறம் பேசுனது பேசியாச்சு, மற்றது நான் பேசுங்க, கூட ரெண்டு பெரிய மனுஷன் வேறு கூப்பிட்டு போயிருப்பாங்கள்ல, அவங்க அப்புறம் பேச வேண்டியதானையா பேசுங்க, நான் என்ன பேசுவோம், அப்புறம் பிள்ளைக்கு வந்து நம்ம என்ன போடுறாங்க ஏதுன்னு கேளுங்க, ம் அது சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட வந்து அஞ்சு ஏக்கரா தோட்டம் இருக்குது, பம்ப் செட் இருக்குது, இந்த விவசாயமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட நெல் இருபத்தஞ்சி குண்டாலா வீட்டுக்கார மாட்டேன், ஆமாம் இருபத்தி ஏழு கூலிக்கெல்லாம் கொடுத்தது போக இருபத்தி அஞ்சு ஆ போட்டுங்க இருக்குது. இப்போ கரும்பு வெட்டுற மாதிரி இருக்குது. ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. பையன் பிஏ முடிச்சிருக்கிறேன், இப்போ எக்ஸாம் வேறு எழுதிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடச்சிரும், கிடச்சுன்னா எண்பதாயிரரூவா சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. இப்போ எதுக்கு நேராக இவ்வளோ போடுன்னு கேட்காம இவர் நல்லவராக காட்டிக்கணுமா இல்லையா, இப்படியே ஓட்டுவார். அப்போ அவங்க பார்ப்பாங்க, அவன் அப்படியா இவ்வளோ பவர் இருக்கு, சரி அதான் பார்த்து ஒரு இருபது பவுனாக போடுறான், மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துருவான், மாப்பிள்ளைக்கு தனியாக ஒரு அஞ்சு பவுன் போடுறான், செயின் ப்ரைஸ்லெட் மோதிரம் மட்டும். அப்புறம் கல்யாண செலவு கல்யாண செலவு பார்த்துக்குருவான், ஆ பார்த்துக்குருவோம்னு தான் சொல்லுவார் மாப்பிள்ளை வீட்டுக்காரர். இப்போ நான் பார்த்துக்குறேன்னு சொல்ல மாட்டார், பார்த்துக்குருவோம், ஆ பார்த்துக்குருவோம் ஐயா முடிஞ்சிச்சு, பேசி முடிச்சு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ அங்கே போனோன்னே இது ஃபஸ்ட் நைட்டு முடிஞ்சு மா காலையில் எழுந்திரிச்சு தண்ணி எடுக்க போச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கே புது இடம், ரெண்டு நாளைக்கு எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். அப்புறம் மூணு நாள் அடிக்குழா வரும்போது தான் தெரியும் ஆள் எப்படின்ட்டு. ஆனால் இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வாங்கத்தான் போங்கத்தான் என்னங்கத்தான் சாப்பிட்டீங்க தான் இழைச்சி போயிட்டீங்களே எங்கத்தான் இப்படிலாம் ஓடும். இப்போ நாளாக நாளாக வீட்டில் எங்கம்மா அப்படின்டா, அது எங்கிட்டாச்சும் போயிருக்கேன் அப்படின்ட்டான். வீட்டுக்காரர் எதம்மா விரும்பி சாப்பிடுவார், அது எதை போட்டாலும் மேயும். இது ஒரு ரெண்டு குழந்தை குட்டியான பின்னாடி இப்போ இந்த விஷயத்துக்கெல்லாம் மொதல் இந்த புரியாத பிரச்சனை இங்கிட்டு உள்டாவாக போகும்போது இதை சரி சூழ்நிலை இப்படி தான், நாம் இப்படி தானே போனோம், அது இப்படி தான் வந்துருச்சு, அதை மேனேஜ் பண்ணிக்கிறோம்னு போகிற நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. இது மொத்தமாக என்னன்னே புரியாமல் அன்னைக்கு அப்படி இருந்த நீ இன்னைக்கு இப்படி போட்டுக்கிட்டு இருக்க எப்படி ஆகும்? அது இரண்டாவது மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு ஒரு மேட்ரு இருக்குது, இது சரிப்படாது. ஆமாம், அப்புறம் அது டைவர்ஸ் போயிட்டு அப்படி வர்ற விஷயங்களும் இருக்குது. இப்போ இவங்களையுமே என்ன சொல்கிறோம்னா, இவங்களோட திறமை, இவங்களோட வேலை, அவங்க மேட்ரு என்ன, அவ பொண்ணுக்கிட்டேருந்து நகையை கொடுங்கன்ட்டு கேட்க வேணாம், அது தேவையில்லாத விஷயம். அது கொடுக்குற நகையை ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு கடனை வாங்கி கல்யாணத்தை முடிச்சுட்டு, இதெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். கல்யாணம் முடிச்சுடுவாங்க கடனை வாங்கிட்டு, ஒரு மாதம் வர்றதுக்கு முன்னாடியே கடன்காரன் வட்டி காசு கேட்டோடனேயே போட்டு வந்த நகையை அடகு வச்சு கடனை கட்டுவேன். அப்புறம் திருப்ப முடியாமல் வியாபாரத்துக்கு போகும், அப்புறம் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் போகும், அது குடும்பமே கந்தரவமாகி கெட்டு போயிடும். நகை பொண்ணுக்கு போடுறாங்கன்னா அது பொண்ணோட சேஃப்டிக்காக போடுறாங்க, அது பொண்ணுக்கு தான் சொந்தம். இப்போ பொண்ணு இங்கே கட்டிட்டு வந்துருச்சு, ஒரு ஒரு குடும்பம் தானே. அப்போ இந்த குடும்பத்தில் இருக்க லாப நஷ்டத்தில் பிள்ளைக்கு பங்கு இல்லையான்னு கேட்கலாம், இருக்குது. இருந்தாலும் கண்டிஷனான தேவைகளுக்கு அந்த பிள்ளையோட விருப்பப்பட்டு அதுவாக சரி இதை வச்சு சரியெல்லாம் கொடுக்கலான்னு கொடுத்தாலும் அதை வாங்கி எந்த அளவு வைக்கிறோமோ அதே வேகத்தில் அதை ரிட்டன் பண்ணி எப்படியும் அந்த பிள்ளைக்கு கொடுக்கணுன்ற சூழ்நிலைக்கு வர மாதிரியா முயற்சிகளை பண்ணி இப்படி கொண்டு போகிற கல்யாண விஷயங்கள் இறுதி வரைக்கும் நல்லாயிருக்கும். இதை இல்லாமல் போனால் வந்தால் ஆச்சு, நம்ம இது அவ்வளோ சொன்னால் இவ்வளோ எதிர்பார்த்துருப்போம், அது ஒரு சுச்சுவேஷனில் அமையாமல் அது கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கும், நாங்கள் அப்படி பார்த்து வந்தால் அது இப்படி போயிருச்சுன்னு பிரச்சனைகளை ஆரம்பித்து கெட்டு போகிற குடும்பங்களும் இருக்குது. இதனால் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கைன்றது அவங்க ரெண்டு பேரும் சேர சேரப்பட்ட விஷயம். பெற்றவங்கள அதை கல்யாணம் பண்ணி வைக்கின்ற கடமைகள், நாம் கடமைகளை நாம் செஞ்சுட்டு நாம் அவங்கள வாழ்கிறதுக்கு இடையூறுகள் இல்லாமல் விட்டோம்னா, தவறுகள் நடக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும்போது நாம் வாழ்ந்து நாம் கடந்து வந்த பாதையின் பின்னாடி அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. நாம் கூப்பிட்டு சூழ்நிலைகளை இப்படி இப்படி மேனேஜ் பண்ணணும் கொஞ்சம் சொல்லி தட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு குழந்தைகள் ஆக வரைக்கும் அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போகிறது அப்படின்ற ஒரு கல்யாணம் ஆகி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு நம்ம கூட மாட ஹெல்ப்பாக இருந்து அவங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி தேத்தி விட்டோன்னு வச்சுக்கோங்க.
வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எதிர்காலம் நல்லா அமையும். இந்த மாதிரியான முயற்சிகளை இந்த பேரண்ட்ஸுகள் எடுங்க. யங்ஸ்டார்கள் வந்து இந்த மேரேஜ் விஷயத்தை எப்படி கொண்டு போகணுன்னு முன்னாடி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான் அவன். Thank you for the வாட்சிங். பாய்.